எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் Group 1 prelims test batch பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இப்போது ஆனுவல் பிளானரில் பார்த்தீங்கன்னா ஜூன் மந்த் வந்து Group 1 prelims இருக்கும் அப்படிங்கிற மாதிரி, நெக்ஸ்ட் இயர் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு கன்ஃபார்ம் டேட் வந்து தெரிஞ்சிடும். ஸோ அந்த ஆனுவல் பிளானரில் போட்டிருக்கிறதுனால நெக்ஸ்ட் இயர் Group 1க்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்காக இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 30 டெஸ்ட் இருக்கும், 3 ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஸோ டோட்டலாக வந்து ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் 200 கொஷின் இருக்கும். ஸோ டோட்டலாக 6000 ப்ளஸ் கொஷின் வந்து இந்த பேட்சில் கவர் ஆகுது. ஸோ இந்த பேட்ச்க்கான ஷெட்யூல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு யூனிட் வைஸாக தான் நடக்கும். இப்போது யூனிட் 8லேருந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா யூனிட் 8ல் சிலபஸ் டாபிக் தான் மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்போம். அந்த பேட்சில் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா தான் உங்களுக்கு அந்த டாபிக் எங்கெங்கெல்லாம் ஸ்கூல் புக்கில், நியூ புக், ஓல்டு புக்கில் கவர் ஆகுதுன்னு வேர் டு ஸ்டடி வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். அதே மாதிரி குரூப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு புக் லிங்கும் ஷேர் பண்ணிடுவோம். உங்கள்கிட்ட ஓனாக புக் இருந்தால் அதை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம், இல்லைனா நம்ம கொடுக்குற புக் லிங்கை கிளிக் பண்ணி படிச்சுட்டு அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் எப்படி நடக்கும்னா வாட்ஸ்அப் குரூப்பில் தான் நடக்கும். முன்னாடியே சொன்ன மாதிரி டெஸ்ட் லிங்க் அண்ட் PDF கொடுப்போம். ஸோ லிங்க் யூஸ் பண்ணி 24 ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கணும். 8 PMக்கு லிங்க் வந்து குரூப்பில் ஷேர் பண்ணுவோம் டெஸ்ட் டேட் அன்றைக்கி. ஸோ அந்த லிங்க் வந்து 24 ஹவர்ஸ் ஓப்பனில் இருக்கும். அதுக்குள்ளே டெஸ்ட் லிங்க் கிளிக் பண்ணி அட்டன் பண்ணிக்கலாம். அடுத்து PDF கொடுப்போம். PDFல பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீ லாஸ்ட் பேஜில் கொடுத்துருப்போம். எகைன் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணணும், நீங்கள் OMR ஷீட்டில் ஷேட் பண்ணி அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா PDF use பண்ணி அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் டெஸ்ட் நடக்கும். படிக்கிறதுக்கு புக் லிங்க் கொடுத்துருவோம். இந்த ஷெட்யூல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போது இதில் நான் சொன்ன மாதிரி யூனிட் 8 இருக்குது அப்படின்னா அதுக்கான டாபிக் தான் அதில் மென்ஷன் பண்ணியிருப்போம். மேக்ஸ் இருக்குது அப்படின்னா சுருக்குதல் விழுக்காடு டெஸ்ட்டு ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு. ஸோ ரெண்டு டாபிக் யூனிட் 8 அண்ட் மேக்ஸ் இருக்குது. ஸோ இது இந்த டாபிக் ஸ்கூல் புக்கில் எங்கே கவர் ஆகுது அப்படிங்கிறது உங்களுக்கு வேர் டு ஸ்டடி கொடுத்துருவோம். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புக் லிங்க் வந்து ஷேர் பண்ணுவோம். சிம்பிளிஃபிகேஷன் வந்து ஸ்கூல் புக்கில் எங்கெங்கெல்லாம் வருதோ அதை கட் பண்ணி ஒரே புக் லிங்காக கொடுத்துருவோம். பர்சன்டேஜும் அதே மாதிரி கொடுத்துருவோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யூனிட் 8ல் திருக்குறள் டாப்பிக்கு மேக்ஸில் வந்து மீப்பெரு பொது காரணின்னு சொல்லிட்டு உங்களுக்கு யூனிட் 10 யூனிட் இருக்குது குரூப் 1 பொறுத்த வரைக்கும். அந்த 10 யூனிட்மே வந்து இந்த பேட்சில் கவர் ஆயிரும். ஷெடியூல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கலாம். வேறு ஏதாவது இந்த Group 1 test batch பற்றி உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா Contact நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ தாராளமாக கேட்கலாம். மொத்தமாக 30 டெஸ்ட் இருக்குது. சில ஜாயின் பண்ணுறதுக்கு 999 ரூபாய் வந்து ஃபீஸு. ஸோ இதை நீங்கள் எப்படி பே பண்ணலாம் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, UPI number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு இந்த 999 ரூபாயை பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். இதுவே நம்ம ஓல்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, நம்ம பேட்சில் ஏற்கனவே ஜாயின் பண்ணியிருக்கீங்க ஓல்டு ஸ்டூடெண்ட்னா 899 ரூபாய் மட்டும் பே பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதோட இந்த வீடியோ நிறைவடைகிறது. நெக்ஸ்ட் அப்கமிங் டெஸ்ட் பேட்ச் பற்றி detail, live class, current affairs live class start பண்ணுறோம். அதை பற்றி டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஒன்ஸ் செக் பண்ணிக்கலாம். இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.